வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயம் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது, இப்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற pillayan தொடர்பாக இப்பொழுது இதனது பிரதான சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய மகிந்த கும்பல் இப்பொழுது pillayan மீது பழியை போடுகின்ற ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவை தொடர்பாக விரிவாக பார்க்க போகிறோம். அதே வேளையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற சொத்து குவிப்பு தொடர்பான ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். யாராவது முதல் தடவையாக பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த பிள்ளையானின் கைதின் பின்னணியில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று. pillayan கைது செய்யப்பட்ட வேளையில் பிள்ளையானை குற்றமற்றவர், அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை சரத் வீரசிங்க, உதய கம்மன்பில போன்றவர்கள் உரத்து கூறி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் சற்று வித்தியாசமாக இருக்கின்றன. அவர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கிற கருத்து என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால், ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சூத்திரதாரி pillayan என்றால் அவர் தொடர்பான தகவல்களை வெளியிடுங்கள் என்பது போன்று தகவல்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. எல்லோருக்குமே தெரியும், ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக கோத்தபாய கும்பலால் தான் இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்று அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அப்படி எதுவும் இல்லை, அது ISIS அமைப்பு தான் அதனை செய்தது என்பது போன்று ஒரு இனத்தின் மீது அதனது பழியை சுமத்திவிட்டு தப்பித்துக் கொள்வதற்கு இவர்கள் முயற்சித்தார்கள். ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் இந்த கோத்தா கும்பல் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் தாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றோம் என்பது தொடர்பாக இருக்கின்ற சகல ஆவணங்களையும் அவர்கள் அழித்து விட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்படியானால் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் இருக்கின்ற ஒரே ஒரு சாட்சியாக இருப்பது இந்த pillayan வாய் துறக்க வேண்டும், அல்லது அசாத் மௌலானா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் சாட்சிகள் அமைந்து வர வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் பிரதான காரணமாக இருக்கின்ற சுரேஷ் சலே வாய் துறக்க வேண்டும். அதற்காக சுரேஷ் சலேயை இதற்குள்ளே கொண்டு வந்து சிக்க வைக்க வேண்டும். இப்படியான செயற்பாடுகள் தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 2015ஆம் ஆண்டு pillayan சிறையடைக்கப்பட்ட வேளையில், நல்லாட்சி அரசாங்கம் இருந்த காலகட்டத்தில் pillayan சிறையடைக்கப்பட்டார்.
யோசப் பரராஜசிங்கத்தின் கொலையோடு இவருக்கு சம்பந்தம் இருக்கிறது என்று தெரிவித்து இவர் சிறை அடைக்கப்பட்ட வேளையில் முன்னாள் ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு உயரிய பதவியில் இருந்த மஹிந்த ராஜபக்ச பிள்ளையானை சென்று சந்தித்தார். இதிலிருந்தே ஒன்று புலனாகிறது, இவர்களுக்கு பிள்ளையான் தேவையான ஒருவராக இருந்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விடயமாக இருந்து வருகிறது. ஆனாலும் இப்பொழுது இந்த கோத்தா கும்பல் தாங்கள் மாட்டுப்படாது தப்பித்துக் கொள்வதற்கு இருப்பதற்காக, அப்படி இருப்பதற்காகத்தான் இந்த உதய கம்மன்பில உள்ளே அனுப்பப்பட்டார். என்ன அங்கே நடைபெறுகிறது, என்ன விசாரணைகள் நடைபெறுகின்றன, என்ன கேட்டார்கள் என்பது தொடர்பாக அறிவதற்காகத்தான் இந்த உதய கம்மன்பில சிறைக்கு அனுப்பப்பட்டார். அல்லது சிறைக்கு சென்ற உதய கம்மன்பில பிள்ளையானிடம் எந்த விதமான தகவல்களையும் வெளியிட வேண்டாம் என்று சில வழிகளில் சைகைகளில் தெரிவித்திருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது எல்லாமே நிறைவடைந்து பிள்ளையான் மீதே முழு பழியும் சுமந்ததாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுக்கும் இந்த கோத்தா கும்பலுக்கும் மஹிந்த ராஜபக்ச கும்பலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது போன்ற ஒரு பரப்புரையை மேற்கொள்வதற்காக உண்மையான குற்றவாளி பிள்ளையான் தான் என்று சொல்லி பிள்ளையான் மீது பழியை போட்டுவிட்டு தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக மஹிந்த கும்பலின் பிரச்சார பீரங்கியாக இருக்கின்ற உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றவர்கள் இப்பொழுது கொக்கரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக எல்லாவற்றையும் வெளியிட வேண்டும் என்பது போன்று இப்பொழுது தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பிள்ளையானின் பின்னணியில் கைது செய்யப்பட்ட பெரும் கும்பல் இருக்கிறது. ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது விசாரணைகள் முன்னோக்கி போய் கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட நான் காணொலியில் தெரிவித்திருந்தேன், இந்த சதியை செய்தது, இந்த சதியோடு ஈடுபட்டவர்கள், சதியை செய்ய தூண்டியவர்கள், சதிக்கு உதவியவர்கள் என்று மூன்று கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை இப்பொழுது நிறைவடைந்திருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனி கைதுகள் இடம்பெறுவதுதான் நடைபெறப்போகிற விடயமாக இருக்க போகிறது. எனவே மேற்கொண்டு பல்வேறுபட்ட விடயங்கள் அம்பலமாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த மஹிந்த கும்பலோடு சேர்ந்து இயங்கிய, சுரேஷ் சலையோடு சேர்ந்து இயங்கிய இந்த புலனாய்வு கும்பல் இப்பொழுதும் வேலை செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு அடிப்படையிலே தான் அண்மையிலே கைது செய்யப்பட்ட 2-3 தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வவுனியாவைச் சேர்ந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரது பின்புலத்தை பார்க்கின்ற வேளையில் அவர் இராணுவ புலனாய்வு பிரிவோடு சேர்ந்து இயங்கியவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இன்றும் உயிர்ப்போடு ஒரு சில புலனாய்வு பிரிவாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புலனாய்வு பிரிவாளர்கள் யார் பக்கம் வேலை செய்கிறார்கள் என்றால் சுரேஷ் சலை என்று சொல்லப்படுகின்ற அந்த முன்னாள் இராணுவ புலனாய்வு அதிகாரியோடு தான் வேலை செய்து வருகிறார்கள் என்று இப்பொழுது விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக புலனாய்வு பிரிவினரால் தான் ஆயுதங்கள் இந்த முன்னாள் விடுதலை புலி உறுப்பினருக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னே பல சூழ்ச்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன.
ஒன்று திசை திருப்புவது, இன்னும் ஒன்று இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மேலும் நீடிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கலாம், அல்லது இந்த குழப்பங்களை ஏற்படுத்தி இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மற்றும் செம்மணி விவகாரங்களை திசை திருப்புகின்ற ஒரு நடவடிக்கையாக இது இருக்கும் என்று ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது. எது எப்படியாயினும் இப்பொழுது பிள்ளையான் கோத்த மகிந்த கும்பலால் கைவிடப்பட்ட நிலையில் முழு பள்ளி சுமந்தவராக இருக்கிறார். இப்பொழுது என்ன நடைபெறப் போகிறது என்று சொன்னால், பிள்ளையான் தான் தப்பித்துக் கொள்வதற்காக தனக்கு ஆணையிட்டவர்கள், தன்னோடு சம்பந்தப்பட்டவர்களை நோக்கி விரலை நீட்டப் போகிறார். இதுதான் நடைபெறப் போகிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயம் நடந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பல தடவைகள் நான் தெரிவித்திருக்கின்றேன், இந்த ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக இடம்பெற்று வருகின்ற சதி, ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக அவரது கட்சியைச் சேர்ந்தவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சதி திட்டம் தான் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நிதி குற்றவியல் பிரிவிடம் அளவுக்கு அதிகமாக வருமானத்துக்கு மீறி சொத்துக்களை வைத்திருக்கிறார் என்று ஸ்ரீதரன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மை காலமாக தென்பகுதியில் இருக்கின்ற அரசாங்கத்தில் இருந்தவர்கள் சொத்துக்களை சேர்க்கிறார்கள் என்று பல்வேறு வழக்குகளை தொடுத்து அதை நிரூபித்த ஒருவராக இருக்கின்ற சஞ்சய் மகவத்த என்று சொல்லி ஒருவர் இருக்கிறார். அவர் இவ்வாறு ஸ்ரீதரன் மீது ஒரு வழக்கினை தாக்கல் செய்ய, ஸ்ரீதரன் மீது ஒரு குற்றம் ஒன்றினை நிதி குற்றவியல் பிரிவிடம் கையளித்திருக்கிறார். இவரிடம் 2 பார் பெர்மிட்டுகள் இருக்கின்றன. அதை தவிர இவரது மகள் மற்றும் இவரது மனைவி பேரிலே பாரிய சொத்துக்களை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது போன்று இன்றைய தினம் அவர் இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார். 2010க்கு முன்னர் ஒரு பாடசாலையினுடைய அதிபராகவும் ஆசிரியராகவும் இருந்த அவர் எவ்வாறு இவ்வளவு பல சொத்துக்களை இவரால் சேர்க்க முடிந்தது என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக ஸ்ரீதரனிடம் ஒரு செய்தியாளர் கேட்ட வேளையில் அவர் தெரிவித்திருக்கிறார், இது எனது கட்சிக்குள்ளே, நான் அங்கம் வகிக்கின்ற தமிழரசு கட்சிக்குள்ளே என் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக, எனது அரசியல் பழிவாங்கல் காரணமாக நடத்தப்படுகின்ற ஒரு செயற்பாடாக இந்த சஞ்சய் என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு பணம் கொடுத்து அவர் இப்பொழுது ஏவி விடப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனக்கு இருக்கின்ற நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முகமாக இந்த செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது. என்னிடம் எந்த விதமான மேலதிக சொத்துக்களும் இல்லை என்பது போன்றும், என் பேரிலோ அல்லது எனது குடும்பத்தின் பேரிலோ எனது பினாமிகள் பேரிலோ உள்ளூரிலோ அல்லது வெளியூரிலோ ஏதாவது சொத்துக்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை காட்டுமாறும் அவர் கேட்டிருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இனி விசாரணைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. உங்களது கருத்துக்களை அறிய ஆவலாக இருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.